அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போறோம்? இப்போ ஜென்ம நட்சத்திரம், கண்டிப்பா ஜென்ம நட்சத்திரம்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பா தெரியும். நீங்க பிறந்த நட்சத்திரம், இந்த பிறந்த நட்சத்திரத்துடைய மகிமை, இதனால என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒருவர் பிறந்த லக்னம் வந்து அவர்களுடைய ஆத்மாவை குறிக்கிறது. அதே மாதிரி ஒருவர் பிறந்த ராசி வந்துட்டு அவங்களுடைய உடலை குறிக்கிறது. அந்த ராசியில வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருப்போம். இந்த மாதிரி அவங்க அந்த நட்சத்திரம் வந்து ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதிபதி இருப்பாங்க. ஜென்ம நட்சத்திரத்துடைய அதிபதி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல மூன்று நட்சத்திரங்களுக்கு ஒரு அதிபதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால், இப்போ இப்போ ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி அப்படின்னா அந்த நட்சத்திரத்தோடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். இப்போ இந்த மாதிரி உங்க நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு அதிபதி இருப்பாங்க. இப்போ இந்த ஜென்ம ப இப்போ இந்த ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம முறையா வழி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம முறையா வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பெரிய பெரிய கர்ம வினைகள் வந்து குறையக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துர் அதிர்ஷ்டங்கள், கெட்ட அதாவது கெட்ட சக்திகள், கண் திருஷ்டிகள், அப்புறம் இன்னும் நிறையா என்னென்ன நெகட்டிவ் இருக்கோ எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு. இப்போ இந்த ஜென்ம நட்சத்திரம் இப்போ ஒவ்வொரு மாதத்திலும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒரு நாள் வரும். அப்போ அந்த ஒவ்வொரு நா அந்த நாளை வந்து நீங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு மாதமும் குறிச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேர்த்தோடைய ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி அந்த நாளை வந்து தவறாமல் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வ கோவிலுக்கோ இல்லை குலதெய்வம் கோவிலுக்கோ இல்லை உங்கள் நட்சத்திர அதிபதியோட கோவிலுக்கோ நீங்கள் போனீங்க அப்படின்னா, நட்சத்திர அதிபதியுடைய கோவில் இல்லைன்னா உங்களுடைய அதிதேவதையுடைய நட்சத்திர அதிதேவதையுடைய கோவிலுக்கு நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, மாதம் மாதம் இதே மாதிரி தொடர்ந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பெருமளவு தோஷம் வந்து கண்டிப்பா குறைஞ்சிரும். இப்ப குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, பிள்ளைங்க படிக்க மாட்டேங்கிறாங்க, வேலை இல்லை, லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகவே பெரிய பிரச்சனையா இருக்கு, இந்த மாதிரி எவ்வளோ பெரிய கடினமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஜென்ம நட்சத்திரத்துல நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தோஷம் வந்து பெருமளவு உங்களுக்கு குறையும். இந்த தோஷம் எல்லாமே மாறும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம கோவில்ல போய் இறைவனிடம் வரம் கேட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பா அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரபஞ்ச சட்டமே இருக்கிறது அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பு இருக்கு. அப்போ அந்த நாள்ல போய் நம்ம வந்து இறைவனிடம் வேண்டணும், நம்ம பேருக்கு ஒரு அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுல மிகப்பெரிய பலன் கிடைக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு முடி வெட்டுறது, முகசவரம் செய்யறது, பெண்கள் வந்து இந்த புருவம் எடுத்துக்கிறோம், பெண்கள் வந்து புருவம் எடுத்துக்கொள்வது, இந்த மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது அசுப செயல்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. நான் குறிப்பாக நான்வெஜ் கூட சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பிறந்த தினம் வந்து பிறந்த ஆங்கில தேதியில கொண்டாடுவதை விட பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து சித்திரை மாதம் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய உங்கள் ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்துல கோவிலுக்கு போய் கொண்டாடுனீங்க அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பு. மேலும் சிறப்பாக யாகம் செய்யலாம். ஜென்ம நட்சத்திரத்தன்று ஹோம வழிபாடுகள் செஞ்சு நீங்க வழிபாடு செய்யலாம். இப்போ கோவிலில் போய் ஒரு ஹோமம் வளர்க்கலாம், இல்லை வீட்லேயே ஏதாவது ஹோமம் வளர்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுள் பலம் கூடும், பெரிய கர்ம வினைகள் எல்லாம் குறைய வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் நிறைய அன்னதானம் கொடுக்கலாம். அதாவது ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். இதனால் இந்த மாதிரி நீங்கள் உதவி செய்யறதுனால பித்ருக்களுடைய ஆன்மா சாந்தி அடையும், அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாதிரி ஜென்ம நட்சத்திரத்துல வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த ஜென்ம நட்சத்திரத்தை நீங்க பயன்படுத்தி உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கிக் கொள்ளலாம். பித்ரு தோஷம், பூர்வீக தோஷம், பிரம்மகத்தி தோஷம், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். தோஷங்கள், பெ-, பெண் சாபம், குழந்தை தோஷம், இந்த மாதிரி உங்க ஜா திருமண திருமண தோஷம், தார தோஷம், இருதார தோஷம், இந்த மாதிரி தோஷங்கள் எவ்வளவு இருக்கின்றதோ அது எல்லாமே பெருமளவு குறைந்து, அது எல்லாமே கண்டிப்பாக குறைந்து உங்களுடைய இந்த ஜென்மத்தில் உங்க பாவங்கள் குறையணும் அப்படின்னா உங்க ஜென்ம நட்சத்திரத்தை பயன்படுத்தி நீங்க உங்க தோஷங்களை குறைத்து கொள்ளலாம். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், அவ்வளவு பலன்கள் இருக்கிறது. கண்டிப்பா நீங்க உங்க ஜென்ம நட்சத்திரத்தை முயற்சி பண்ணி பாருங்க. எல்லா மாசமும் முடியல அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பிறந்த மாதத்தில் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்திலாவது நீங்கள் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் பெ-, உங்க பெயருக்கு கண்டிப்பாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.